அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கு நாம் காணவிருப்பது உணவே மருந்தாக செயல்படக்கூடிய ஒரு பழத்தை பற்றி. பப்பாளி பழத்தை பற்றி நாம் எல்லாம் அறிந்திருப்போம். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் தகவல் தனித்துவமானது. ஒரு சீன மருத்துவர் பப்பாளி விதைகளை தூக்கி எறிய வேண்டாம் என எச்சரிக்கிறார். இது ஒரு பொக்கிஷம், இதை குப்பையில் எறிகிறீர்களே. பப்பாளி விதைகள் உலகின் மிகப்பெரிய இயற்கையான குடற்புழு கொல்லியாக கருதப்படுகிறது. நான் உங்களிடம் விரைவாக ஒரு கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் சமீபத்தில் எப்பொழுது உங்கள் உடலில் குடற்புழு நீக்கம் செய்தீர்கள்? நாய்களும் பூனைகளும் இதை வருடத்திற்கு ஒரு முறை செய்கிறது. நீங்கள் எப்போது செய்தீர்கள்? உலக அளவில் கோடிக்கணக்கான மக்கள் உருண்டை புழுக்கள், கொக்கி புழுக்கள், ஊசி புழுக்கள், நாடா புழுக்கள் போன்ற குடற்புழுக்களோடு இருக்கின்றனர் என்று மதிப்பிடப்படுகிறது. நல்ல செய்தி என்னவென்றால் ஒரு நல்ல குடற்புழு நீக்கியால், குறிப்பாக பப்பாளி விதைகளால் இவை அனைத்தும் எளிதாக வெளியே தள்ளப்படுகிறது. இந்த காணொளியில் நான் உங்களுடைய குடலில் இருக்கும் ஒவ்வொரு இறுதி ஒட்டுண்ணி வரை வெளியேற்றுவதற்கு இரண்டு எளிய சக்தி வாய்ந்த செய்முறைகளை தருகிறேன். இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் நடைமுறையில் இதற்கு எவ்வித செலவும் இல்லை. உங்களுக்கு செய்முறையை சொல்வதற்கு முன்னதாக பப்பாளி விதைகள் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். முதல் காரணம் அதில் இருக்கும் பப்பாயின். பப்பாளி விதையில் இருக்கும் பப்பாயின் என்கிற நொதி புரதத்தை உடைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. சில ஆய்வுகள் என்ன பரிந்துரைக்கிறது என்றால் அதில் இருக்கும் ஒட்டுண்ணி எதிரான செயல்பாடுகள். இரண்டாவது காரணம் அதில் இருக்கும் கார்பேன். இது பப்பாளி விதைகளில் இருக்கும் அல்கலாய்டு ஆகும். இறுதியாக அதில் இருக்கும் பிளேவனாய்டுகளும் ஆல்கலாய்டுகளும். முதல் செய்முறை பப்பாளி விதை தண்ணீர். ஒரு கோப்பை வடிகட்டிய குடிதண்ணீரில் ஒரு மேஜை கரண்டி பப்பாளி விதைகளை சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். பப்பாளி விதைகளுடன் கூடிய குடிநீரால் ஒட்டுண்ணிகளை எதிர்ப்பதை தாண்டி சில நன்மைகளும் கிடைக்கும். நார்ச்சத்து, புரதம், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் இரைப்பை குடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இதை எப்படி எடுத்துக்கொள்வது? சிலர் தண்ணீரை குடித்துவிட்டு விதைகளை முழுங்கி விடுவார்கள். ஆனால் நான் என்ன பரிந்துரைக்கிறேன் என்றால் விதைகளை தண்ணீரில் கலக்கியவுடன் அதை ஓர் இரவு முழுவதும் குளிர்சாதன பெட்டியில் வைத்து விடுங்கள். குடிப்பதற்கு முன்னால் விதைகளை நீக்குவதற்காக அதை வடிகட்டி விடுங்கள். இரண்டாவது செய்முறை பப்பாளி விதைகளை உண்ணுதல். பப்பாளி விதைகளை பழக்கூழோடு சேர்த்து சாப்பிடுவது ஊட்டச்சத்து முழுமையாக கிடைப்பதற்கு ஒரு வழியாகும். விதைகளை பப்பாளி பழத்தோடு நன்கு சேர்த்து கலக்கவும். பப்பாளி விதைகளை சற்றே காரமும் கசப்பும் சேர்ந்த சுவையாக இருக்கும். இதை இப்படி உங்களால் உண்ண முடியவில்லை என்றால் அதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. அதனுடைய வலுவான சுவையை தாண்டி ஊட்டச்சத்தை பெற விரும்புபவர்கள் இந்த விதைகளை அரைத்து அதை வேறு ஒரு தயாரிப்பாக ஸ்மூதிஸ், யோகர்ட்ஸ், சாலட்ஸில் கலந்து உண்பார்கள். குடல் புழுக்களை, ஒட்டுண்ணிகளை எதிர்த்து போராடுவதற்கு இந்த பப்பாளி விதைகளை கொண்டு நான் காட்டிய செய்முறை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் இதை விரும்புவதற்கோ உங்களுடைய நண்பருடன் பகிர்வதற்கோ சப்ஸ்கிரைப் செய்வதற்கோ மறக்காதீர்கள். இனிவரும் ஆரோக்கிய குறிப்புகளையும் தொடர்ந்து பாருங்கள். அதுவரை ஆரோக்கியமே உங்களுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். என்றும் நமக்கு வாழ்வில் உணவே மருந்தாக செயல்படுகிறது. எனவே ஒவ்வொரு உணவையும் அனுபவித்து உண்ண வேண்டும். அதன் மருத்துவ குணங்களை முழுமையாக பெற வேண்டும். நன்றி. மீண்டும் வேறொரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.